வக்குண்டம் நல்ல மனமுண்டம் மாமலரால் நோக்குண்டம் எனினுடங்காது கொண்ட துப்பா திருமேனி துமிக்க யான் பாதம் தப்பா சாவா தமக்கு. ஓம் முருகா குரு முருகா அருமுருகா அனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முகநேசராட்சன் என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. இன்னைக்கு நம்ம திருப்புகழும் பாடலும் பாடலுடைய விளக்கத்தையும் பார்க்குறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடல் பாடல் எண் முன்னூற்றி ஐம்பத்தி ஏழாவது பாடல். ஆலம் வைத்த விழுச்சிகள் சித் சித்தசன் ஆகம கலை கற்ற சமர்த்திகள் ஆர் மனத்தையும் எத்தி வளைப்பவர் தெருவூடே ஆர வட்ட முளைக்கு விலை பணம் ஆயிர ஆயிரக்களம் ஓட்டி அளப்பினும் ஆசை அப்பொருள் ஒக்க நடிப்பவர். உடன் மாலாய் மேல் இழைப்பும் முசிப்பும் அவத்தையுமாய் எடுத்த குலைப்பொடு பித்தமும் மேல் கொல தலை இட்ட விதிப்படி அதனாலே மேதினிக்குள் அபத்தன் என பல பாடுபட்டு புழுகொள் மலர் மலர்குகை வீடு கட்டி இருக்கும் எனக்கு நின் அருள் வேலி மிக்க மயில் துறக்கத்தினேல் ஏறி முட்ட வளைத்து வகுத்து உடல் பீறல் உற்றவுயர்த்த உற்றவுயர்த்த களத்திடை மடியாத பேர் அரக்கர் எதிர்த்தவர் அத்தனை பேரை உக்ர உக்ர கல பலியிட்டு உயர் பேய் கை கொட்டி நடிப்ப மணி கழுகுடன் ஆட ஏலம் வைத்த புயத்தில் அனைத்து அருள் வேலெடுத்த சமர்த்தை சமர்த்தை உரைப்பவர். எவருக்கும் மனத்தில் நினைப்பவை அருள்வோனே. ஏழிசை தமிழில் பயனுற்ற வெண் நாவல் உற்று அடியில் பயில் உத்தம ஈசன் முக்கண் நிறுத்தன் அளித்த அருள் பெருமாளே அப்படின்னு அற்புதமான பாடல். அந்த பாடல்ல என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஆலம் வைத்த விழுச்சிகள் சித்தசன் சித்தசன் ஆகம கலை கற்ற சமர்த்திகள். அதாவது வந்து முதல் சிறு அடிகள்ல எப்பயும் போலதான் முறையற்ற உறவு சிந்தனை செய்கைகள் செயல்கள் செல்வம் உணவு எதாயினும் உறவு எதாயினும் எப்படி இருக்குமா, மேன்மையானதா தெரியுமா, உண்மையை விட உண்மையானதாகவும் நேர்மையை விட நேர்மையானதாகவும் பல மடங்கு நேர்மையானதாகவும் அதுதான் அதுதான் சிறந்தது, அதுதான் சிறப்பு வாய்ந்தது, அதுதான் மேன்மை வாய்ந்ததுன்னு தெரியும். ஆனால் அது அப்படி இல்லை. வெரி குட் எக்ஸாம்பிள் வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நம்ம ஆல்ரெடி பார்த்த இது என்னது கர்னல் நீர், சரிங்களா? ஸோ அந்த சூழ்நிலையில் தே நமக்கு தேவையானப்போ அது வரும். அது நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளோட மாயை அந்த அந்த அஞ்ஞானத்தை அகல இருட்டுறது தான் வந்து முருகப்பெருமானோட ஆசீர்வாதம், ஓகேங்களா? என் முருகப்பெருமான ஆசீர்வாதம் இருக்குன்னா மெய்யறிவோடு இருக்கும்னு அர்த்தம். ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு சிறு அடிகளில் இதை தான் அவர் திரும்ப திரும்ப சொல்கிறாரு.
எடுத்த குலைப்பொடு பித்தமும் மேல் கொள தலை எட்ட விதிப்படி அதனாலே உடலெங்கும் நடுக்கத்துடன் பித்தமும் அதிகமாக ஏற்பட்டு தலையில் எழுதியுள்ள விதியின்படி அதன் காரணமாக மேதினிக்குள் அபத்தன் என பல பாடுபட்டு புழுக்கொள் மல குகை வீடு கட்டியிருக்கும் எனக்கு நின் அருள் தாராய். பூமியில் பொய்யன் என்ற பெயர் பெற்று பல துன்பங்களுக்கு ஆளாகி புழுக்கள் வாழும் மலப்பின் பிண்டமாகி இந்த உடலை பிறவி, அதாவது இந்த பிறவி பிறவி எடுத்துட்டு இருக்கோம் இல்லையா, பேணி வளர்க்கும் எனக்கு உனது திருவருளை தந்து அருள வேண்டும். எனக்கு இந்த பிறவி போதுண்டா அப்பா முருகா, போதுண்டா சாமி அப்படின்றோம். பீலி மிக்க மயில் துறக்கத்தினில் ஏறி முட்ட வளைத்து வகுத்து உடல் பீரல் உற்ற உயர்த்த களத்திடை தொகை நிரம்ப உள்ள மயிலாகிய குதிரையின் மீது ஏறி எதிரிகளை ஒரு சேர ஒன்றாக வளைத்து கூறுபடுத்தி உடல்கள் கிழிப்பட்ட அந்த போர்க்களத்தில் மடியாத பேர் அரக்கர் எதிர்த்தவர் அத்தனை பேரை உக்கிரகல பலியிட்டு இரவாது எஞ்சி நின்ற பெரிய அரக்கர்கள் எதிர்த்து வந்த அத்தனை பேரையும் கொடுமையான போரில் மடிவித்து கொன்று உயர்பேய் கை கொட்டி நடிப்பு மணிக்கழுகுடன் ஆட பெரிய பேய்கள் கை கொட்டி நடனமிடவும் கருமையான கழுகுகள் உடன் சேர்ந்து ஆடவும் ஏலம் வைத்த புயத்தில் அணைத்து அருள் வேடெடுத்த சமத்தை உரைப்பவர். ஏலத்தின் நறுமணம் வீசும் தோளில் அணைத்து வைத்துள்ள சிறப்பு வாய்ந்த வேலாயுதத்தை எடுத்து செலுத்திய ஆற்றலை புகழ்வோர்கள் ஏவருக்கும் மனத்தில் நினைப்பவை அருள்வோனே. யாவருக்கும் அவரவர் மனதில் நினைக்கும் விருப்பங்களை கொடுத்து அருள்பவனே. ஏழிசை தமிழில் பயனுற்ற வெண் நாவல் உற்று அடியில் பயில் உத்தம ஈசன். ஏழிசை தமிழில் தேவாரப்பாக்களின் பயனை கொண்ட வெண் நாவல் மரத்தின் கீழ் திருவானைக்காவல் விளங்குகின்ற உத்தமராகிய ஈசன் முக்கண் நிறுத்தன் அளித்த அருள் பெருமாளே. மூன்று கண்களை உடையவர் ஊழி கூத்து நடனம் ஆடுபவராகிய சிவபெருமான் பெற்றருளிய பெருமாளே. ரொம்ப அற்புதமான அழகான பாடல். இன்னைக்கு இன்னும் ஒரு பாடல் நம்ம பார்த்துடலாம். பாடல் எண் முன்னூற்றி ஐம்பத்தி எட்டாவது பாடல். முன்னூற்றி ஐம்பத்தி எட்டாவது பாடலும் பாடலுடைய விளக்கத்தையும் பார்க்கலாம்.
உரைக்காரிகை பால் எனக்கே முதல் பேர் உனக்கோ மடல் கோவை ஒன்று பாட உழப்பாது இபக்கோடு எழுத்தாணியைத் தேடி உனைப் பாரில் ஒப்பார்கள் கண்டிலன் யான். குரைக்கு ஆன வித்யா கவி பூபருக்கே குடிகாண் முடிப்போடு கொண்டு வா பொன் குழப்பூண் ரத்னாதி பொன் தூசு எடுப்பாய் எனக்கூறி இடர்ப்பாடின் மங்குவோனே. அரைக்கு ஆடை சுற்றார் தமிழ்க் கூடலில் போய் அணர்க்கே புணர்க்கே வரைந்த ஏடிட்டு அறத்தாய் எனப்பேர் படைத்தாய். புனல் சேல் அற பாய் வயல் அதாவது புனல் சேல் அற பாய் வயல் கீழ் அமர்ந்த வேலே திரைக் காவிரிக்கே கரை கானகத்தே சிவ தியானம் உற்றோர் சிலந்தி நூல் செய் திருக்காவணத்தே இருப்பார் அருள்கூர் திருச்சால திருச்சாலக சோதி தம்பிரானே. ரொம்ப அற்புதமான பாடல். பாடலோட விளக்கம் என்னன்னு பார்ப்போம். ஊரை காரிகை பால் எனக்கே முதல் பேர், அதாவது சொல்லப்படுகின்ற காரிகை என்னும் யாப்பிலக்கண நூலில் நிபுணர் என்னும் முதலான பேர் எனக்குத்தான். உனக்கோ மடல் கோவை ஒன்று பாட, உன் பேரில் தொண்ணூத்தாறு சிற்றிலக்கிய பிரபந்த வகைகளில் ஒன்றான மடல் கோவையில் கவி ஒன்று பாடுத பாடுவதற்கு உழைப்பாது இபக்கோடு எழுத்தாணியை தேடி, காலம் தாமதிக்காமல் யானையின் தந்த பிடி அமைந்த எழுத்தாணியை தேடி எடுத்து உனை பாரில் ஒப்ப ஒப்பார்கள் கண்டிலன் யான். உலகத்தில் உன்னை நிகர் நிகரானவர்கள் யாரையும் நான் கண்டதில்லை. குறைக்கு ஆன வித்யா கவி பூபருக்கே குடிக்கான். பெருமைக்கு உரிய வித்தை வள்ளி கவி அரசர்களுக்கு நீ ஒரு புகலிடமாக விளங்குகிறாய். முடிப்போடு கொண்டு வா பொன் குலப்பூன் ரத்னாதி பொன் தூசு எடுப்பாய். பண முடிச்சோடு பொற்காசுகளை கொண்டு வா. சிறந்த ஆபரணங்களையும் ரத்தினம் முதலியவற்றையும் ஆகிய ஆடைகளையும் எடுத்து கொண்டு வா என கூடி இடர்பாடின் மங்குவோனே என்றெல்லாம் சொல்லி புகழும் துன்பத்தில் நான் அகப்பட்டு மதிப்பு குன்றி வாழ்வேனோ. உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்மள அப்படியே நம்மளா இது பண்றது தான் முறையானது. அதை மிகுதிப்படுத்தி இல்லை மறைப்படுத்தி இல்லை வந்து மாற்றி இல்லை நடிக்கிறது வந்து அது முறையானது கிடையாது. அதான் அரைக்கு ஆடை சுற்றார் தமிழ் கூடலில் போய் இடுப்பில் ஆடை ஆடையை சுற்றாது கோரை புல்லை சுற்றும் சமணர்கள் வாழ்ந்த தமிழ் வளர்த்த மதுரை தலத்துக்கு திருஞான சம்பந்தராக சென்று அனற்கே புனற்கே வரைந்த ஏடிட்டு அறத்தாய் என பேர் படைத்தாய். அங்கே அவர்களை வாதில் வெள்ள நெருப்பிலும் நீரிலும் தேவாரர்கள் எழுதப்பட்ட தேவாரர்கள் எழுதப்பட்ட ஏட்டினை இட்டு அறச்செல்வன் என்னும் புகழை கொண்டாய். புனல் சேல் அறப்பாய் வயல் கீழ் அமர்ந்த வயலே. நீரில் சேல் மீன்கள் நிரம்ப பாய்கின்ற வயல்களில் கீழ்ப்புறத்தில் வீற்றிருக்கும் செல்வனே செவ்வேலே. திரைக்காவிரிக்கே கரை கானகத்தே சிவ தியானம் உற்றோர் சிலந்தி நூல் செய். அலைகள் வீசும் காவேரியின் கரையில் இருந்த காட்டில் சிவத்தியானம் நிறைந்திருந்த சிலந்தி பூச்சியின் நூலால் அமைக்கப்பெற்ற திருக்காவணத்தே இருப்பார் அருள்கூர். திருவானைக்காவின் திருவானைக்காவின் அழகிய பந்தலின் கீழ் இருந்து வரும் அருள்மிக்க திருச்சால ஜோதி தம்பிரானே, அழகிய சிலந்தி வலை கீழ் விளங்குபவரான ஜோதி சொரூபமான சிவபெருமானின் தலைவனே. ரொம்ப அற்புதமான பாடல். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. உருவாய் அருவாய் உலகாய் அழகாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருவாய் அருவாய் கதியாய் எல்லா புகழும் வாராய்க்கே எல்லாம் புகழும் முருகருக்கே. ஓம் I'm க்ளோம் I'm நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி Varahi Mugi Varahi Mugi.
ஓம் I'm க்ளௌம் I'm Namo Bhagavathi Varahi Varahi Vartali Vartali.
Varahi Mugi Varahi Mugi அந்தி அந்தினி நமக ருந்தி ருந்திரி நமக ஜமே ஜமே நமக முகி முகி நமக சம்பே சம்பே நமக சர்வதுஷ்ட பிரஷ்டானம் சர்வேஷம் சர்வாக்சி சர்வம் கதி ஜித்வா சம்பன குரு குரு ஸ்ரீ ஐம் க்ளோம் I'm டக் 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 ஓம் ஸ்ரீ பட் ஜெய நம. பூராக பெருமாள் காட்டு சனகத்.